வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஆக்சுவலாக தம தமிழ்நாட்டில் மெட்ராஸில் கோல்டு விலை இறங்கியிருக்கு, லெவன் தௌசண்ட் நைன் டுவெண்ட்டியில் இருக்குது. சில்வர் நான் ட்ராக் பண்ணல. பட் உலக மார்க்கெட்டில் இப்போ ஏஷியன் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணுறச்ச கோல்டு ஸ்டெடியாக தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஃபோர் தௌசண்ட் டூ ஃபிஃப்டிக்கு மேலே ட்ரேட் ஆகிட்டுருக்கு ஒரு அவுன்ஸுக்கு. இந்தியாவில் தந்தரேஸில் நடந்த பூத்தில் futures, gold E T F, silver E T F, silver silver ஃபியூச்சர்ஸ்லலாம் ஒரு டிஸ்டார்ஷன் இருந்தது. ப்ளூம்பர்கில் ஒரு பெரிய ஆர்டிக்கல் இருக்குது. நீங்கள் அந்த ஆர்டிக்கலை பார்த்தா உங்களுக்கு புரியும் எப்படி இந்தியாவில் ஆரம்பித்த அக்டோபர் ஃபஸ்ட் வீக்கில் ஆரம்பித்த சில்வரோட ஒரு பேனிக் பையிங்கிறது வந்து எப்படி லண்டனில் இருக்கிற எல்லா சில்வரையும் தூக்கி அப்புறம் நியூயார்க்லேருந்து சில்வர் டெலிவரி ஆகி லண்டனில் ஒரு ஷார்ட் ஸ்குவீஸ், அதாவது விற்றவங்களுக்கு சில்வரை டெலிவர் பண்ண முடியாமல் சில்வர் இல்லாமல் ஒரு ஷார்ட் ஸ்குவீஸ் ஆகி அதனால் இன்டர்நேஷ்னலி மார்க்கெட் வந்து சில்வர் ஒரேடியாக மேலே ஏறி அதுக்கப்புறம் இப்போ தான் நார்மலைஸ் ஆகும், இந்த வாரம் நார்மலைஸ் ஆகும், இல்லை அடுத்த ரெண்டு வாரத்தில் நார்மலைஸ் ஆகுங்கிறாங்க. இந்த ஷார்ட் ஸ்குவீஸ் ஏன் ஆரம்பிச்சதுன்னா செப்டம்பர் இருபத்தாறாம் தேதி இன்ஃபார்மலாக கவர்மெண்ட்டு சில்வரோட இம்போர்ட்டை பேன் பண்ணாங்க தாய்லாண்ட்லேருந்து. தாய்லாண்ட்லேருந்து ஒரு மாதத்துக்கு நாற்பது டன் சில்வர் வந்துட்டு இருந்தது. ஏன்னா தாய்லாண்ட்லேருந்து சில்வர் வேர் வந்தால் அதுக்கு டியூட்டி கிடையாது. தாய்லாண்டு வந்து பெரிய சில்வர் மேனுஃபேக்சரிங் கண்ட்ரி கிடையாது. ஆனால் லண்டன்லேருந்து சில்வரை மாற்றி அதில் லைட்டாக பொம்மை மாதிரி பண்ணி இந்தியாவுக்கு அமிச்சு திரும்பி உருக்கி சில்வரை விற்றுட்டு இருந்தாங்க. கவர்மெண்ட்டில் ஒரு ஆறு பர்சன்ட்டுக்கு டியூட்டி போகிறதுங்கிறதுனால அதை ஒரு இன்ஃபார்மலாக வித் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், அதாவது நீங்கள் பர்மிஷனோட தான் இம்போர்ட் பண்ண முடியும்னாங்க. நார்மலாக கவர்மெண்ட்டுக்கு தெரியும் கவர்மெண்ட்டை பர்மிஷன் கேட்டால் என்ன ஆகும்னு, இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் எந்த ஸ்டேட்டோ சென்டரோ என்ன ஆகும்னு தெரியும். உடனே ஒரு சில்வர் பையிங் ஃப்ரென்சியை ஆரம்பிச்சது. நிறைய பேர் இன்ஸ்டாகிராம் அது இதுன்னு போட்டு சில்வரை பயங்கரமாக வாங்கியிருக்காங்க. இதில் இப்போ என்ன, நேற்று ஒரு வரியிங் ட்ரெண்ட் நான் பார்த்தேன். அந்த வரியிங் ட்ரெண்டை பற்றி நான் சொல்லணும்னு நினச்சேன். ஒன்று சில்வர் ஃப்யூச்சர்ஸில் வாங்குறது, இன்னொன்று சில்வர் இடிஎஃப்பில் வாங்குறது, இல்லாட்டா கோல்டு ஃப்யூச்சர்ஸில் வாங்குறது, இல்லை கோல்டு இடிஎஃப்பில் வாங்குறது. இப்போது இந்த ட்ரெண்டுனா செப்டம்பர்லேருந்து அக்டோபர் ஒன்றாந்தேதியிலேருந்து வச்சுக்கோங்க, இல்லாட்டா செப்டம்பர்லேருந்து வச்சுக்கோங்க, கோல்டுலேயும் சில்வரையும் இடிஎஃப்பில் எம்டிஎஃப் வச்சு வாங்கியிருக்காங்க. எம்டிஎஃப்னா என்ன? Market traded fund, mortgage trade fund அப்படின்னு ஒன்று இருக்கும். அதாவது உங்கள் புரோக்கர் வந்து உங்களுக்கு வந்து செக்யூரிட்டி அகேன்ஸ்ட் செக்யூரிட்டி காசு கொடுப்பான். நார்மலாக sixteen to eighteen percent interest இருக்கும். இந்த இன்ட்ரெஸ்ட்டை வாங்கி நீங்கள் எந்த ஷேர் வேணால் வாங்கிக்கலாம். இந்த மார்ஜே மார்கே மார்ட்கேஜ் ஃபண்டிங்கை வச்சு எல்லோரும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கோல்டில் புகுந்துருக்காங்க.
To such an extent gold and silver ரெண்டுத்துலேயும் கொஞ்சம் வேரியேஷன் இருக்குது. பட் ஒரு ரூபா இருந்த மார்ட்கேஜ் வந்து பதிமூணு ரூபா இருக்குது. அதாவது தேர்ட்டீன் டைம்ஸ் ஏறி இருக்குது. நீங்கள் உடனே வந்து நூறுரூவா நூறு கோடி இருந்ததுன்னு வைங்க, அது ஆயிரத்தி முந்நூறு கோடி ஆயிருக்கு. ஸோ ஆயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு கோடி வாங்கி நீங்கள் தங்கமும் வெள்ளியும் இடிஎஃப்பில் வாங்கியிருக்கீங்க. நான் சொல்கிறது ஃப்யூச்சர்ஸ் இல்லை, நான் சொல்கிறது ஃபிசிக்கல் கோல்டு இல்லை. கோல்டு இடிஎஃப்பை ப்ளெஜ் பண்ணி புரோக்கர்ட்டேருந்து கடன் வாங்கி டோட்டலாக இந்தியாவில் ரீட்டைல் மார்க்கெட் ஆயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு கோடி வரைக்கும் இருக்குது. இந்த ஃபண்டிங்க்கு இன்ட்ரெஸ்ட் பதினெட்டு பர்சன்ட்டு. ஃப்யூச்சர்ஸில் நீங்கள் எப்படி ரோல் ஓவர் இந்தியாவில் பண்ணாலும் நீங்கள் இங்கே அங்கன்னு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு பதினெட்டு percent lower low roll over cost வரும். போன வருஷம் நீங்கள் வந்து சில்வர் ஆல்ரெடி ரேலி பண்ணது அறுபது பர்சன்ட் தான். அதுலேயே இது பதினெட்டு இருபது பர்சன்ட் போனால் நாற்பது பர்சன்ட் தான் லாபம். அது வந்து ஒரே மாதத்தில் இந்த ஏறி இருக்குது. நார்மலாக இது ஏறிடுச்சுன்னா சில்வர் ஹார்ட் டாப்பில் எதர் ஃப்ளாட்டாக இருக்கும், இல்லை கீழே விழும். அதனால் சில்வர் ஃப்ளாட்டாக இருந்தால் பதினெட்டு பர்சன்ட் உங்கள் பேக்கெட்லேயே நீங்கள் எடுத்து வட்டி கட்டணும். நீங்கள் சில்வரை வந்து ஃப்யூச்சர்ஸ் மார்க்கெட்டில் இருக்கீங்கன்னா அதுக்கும் நீங்கள் தான் வட்டி கட்டணும். First and foremost market normalise ஆகும், இந்த ப்ரீமியம்லாம் போகும். ஆல்ரெடி ப்ரீமியமில் இருந்த சில்வர் இடிஎஃப் எல்லாம் இப்போ நெகட்டிவாக போயிட்டுருக்கு, இன்னும் நெகட்டிவாக போகும். இந்தியாவில் ஃபஸ்ட்டு மார்க்கெட்டில் விழும், அதுக்கப்புறம் குளோபலியும் மார்க்கெட்டில் விழும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் விழும். பட் பத்து பர்சன்ட் ஆக்சுவலாக விலையில் விழுந்ததுன்னா லாஸ் மேக்னிஃபை ஆகும். ஏன்னா நீங்கள் மார்ஜினில் வச்சுருக்கீங்க, ஃப்யூச்சர்ஸில் வச்சுருக்கீங்க. பத்து மடங்கு நீங்கள் depending on how much margin you have paid, இருபது பர்சன்ட் மார்ஜின் நீங்கள் கட்டியிருந்தீங்கன்னா ஃபைவ் டைம்ஸ் உங்களோட லாஸு மேக்னிஃபை ஆகும். அதனால் அங்கே பத்து ரூபா விழுந்தால் இங்கே ஐம்பது ரூபா விழும் உங்களுக்கு ஃப்யூச்சர்ஸ்லேயும் மார்ஜின்லேயும். எய்தர் நீங்கள் மார்ஜின் ஃபண்டிங்கை கொண்டு போய் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும், இல்லாட்டா மார்ஜின் லிக்விடேட் பண்ணணும். ஃபஸ்ட்டு என்னோடய அட்வைஸு, நீங்கள் கோல்டு அண்டு சில்வரை ஃப்யூச்சர்ஸ்லேயோ இல்லை வேறு யார்கிட்டையோ ப்ரோக்கர்கிட்டயோ எம்டிஎஃப் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா எய்தர் எங்கேருந்தாவது பணத்தை கொண்டு வந்து அந்த பணத்தை ஃபுல்லாக கட்டிடுங்க. இல்லாட்டா நோ ப்ராஃபிட் நோ லாஸில் இருந்தீங்கன்னா அந்த பொசிஷனை லிக்விடேட் பண்ணிவிட்டு இருபது பர்சன்ட் உங்கள் காசு வைக்கிறத மட்டும் நீங்கள் கோல்டன் சில்வரில் வச்சுக்கோங்க. இல்லாட்டா ஒரு ஷார்ட் விப்ஸா மூமெண்ட்டு இறங்கி ஏறிட்டுனால நீங்கள்லாம் வைப் அவுட் ஆகிடுவீங்க.
அஞ்சு பர்சன்ட் இம்பேக்ட் இருந்ததுன்னா மினிமம் இருபத்தஞ்சி பர்சன்ட் உங்களுக்கு லாஸ் வரும். பதினெட்டு பர்சன்ட் இந்த வருஷம் சில்வர் ரிட்டர்ன் கொடுக்காது. கோல்டு இருபது பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுக்கறது ரொம்ப சான்ஸ் கம்மி. ஏன்னா ஆல்ரெடி ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் அடிச்சுட்டு ஏறிடுச்சு. அதனால் நீங்கள் ஃபைனான்ஸில் வட்டியில் வாங்கி கோல்டும் சில்வரும் மல்டிப்ளை பண்ண முடியாது. இது ட்ரெண்டு கிளியராக வந்து இதில் தெரியுது. பிஎஸ் நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சும் பிஎ பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் ஆயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு கோடி வச்சு மார்ஜ மார்ட்கேஜ் ஃபைனான்ஸில் ரீட்டெயில் வந்து வெள்ளியும் கோல்டும் வாங்கியிருக்காங்க. இது வந்து பெருசாக அன்வைண்ட் ஆகும். அன்வைண்ட் ஆனால் வலிக்கும். இது அப்படியே நெகட்டிவ்ல அப்படியே அடிச்சதுன்னா எப்படி ஏறிட்டோ அதோட டபுள் மடங்குல கீழே இறங்கும். சில்வர் இன்ஸ்டியூட் அப்படின்னு உலகம் ஃபுல்லாக இருக்கிற சில்வரை மானிட்டர் பண்ணுற இன்ஸ்டியூட் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க, சில்வர் மைன்லேன்னு வர வேண்டாம், இனஃப் சில்வர் பை இருக்குது, ஒன்றும் மார்க்கெட்டுக்கு வரல, மார்க்கெட்டுக்கு வந்ததுன்னா கிடுகிடுன்னு இறங்கிடும் அப்படிங்கிறாங்க. அதனால் சில்வரில் ஷார்ட்டேஜ் இல்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து சில்வரில் ஷார்ட்டேஜ் இருக்குது அப்படின்னு நீங்கள் நம்பி ட்ரேட் பண்ணுறீங்க. சில்வர் ஷார்ட்டேஜ் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் ஒரு டைரக்ஷனில் போயின்னு இருக்கு, இந்தியன் மார்க்கெட் வேறு டைரக்ஷனில் போயிட்டுருக்கு. இது மாதிரி பல நாட்கள் போகலாம். கோல்டும் ஒரேடியாக ஏறி போயிடுச்சு. தயவு செஞ்சு கோல்டும் ஷார்ட் டேர்மில் கரெக்ட் ஆகலாம். எவ்வளோ கரெக்ட் ஆகிடும் அப்படின்லாம் நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா சைனான்னு ஒரு ஃபேக்டர் இருக்குது. ஆனால் நீங்கள் கடன் வாங்கி கோல்டு வாங்கியிருக்கீங்கன்னா, எஸ்பெஷலி இடிஎஃப் அண்ட் ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்டில் இருக்கீங்கன்னா, தயவு செஞ்சு ஃபுல்லி பெய்டு மோடுக்கு போயிடுங்க. இல்லாட்டா வலிக்கும். ஓவரேடியாக இது கிரீடுன்னு இல்லை, ஆங்கில வந்து ஆவரேஜும்பாங்க, பேராசைக்கும் மேலே இது. அதனால் தயவு செஞ்சு இதை பண்ணாதீங்க. இது ஃபஸ்ட்டு வார்னிங். ஏன்னா இது குறையும். இப்போ வந்து ரெண்டு மூணு விஷயத்தை இன்றைக்கி பேசணும்னு நினச்சேன் நான். முதல்ல இப்போ மார்க்கெட் ஏறிக்கிட்டே இருக்குது. ஏன் ஏறிட்டு இருக்குன்னா, இப்போ ப்ளூம்பர்க் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவுக்கும் யூஎஸ்க்கும் இன்ஃபார்மலாக ஒரு ட்ரேட் டீல் நடந்துருச்சு. அந்த ட்ரேட் டீல் என்றைக்கு வேணால் அனௌன்ஸ் ஆகும். இந்தியாவோட டேக்ஸு ஃபிஃப்டி சிக்ஸ்லேருந்து நைன்டீன் வந்துடும். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா போன அஞ்சு நாளாக மார்க்கெட்டில் ஏறிட்டே இருக்குது. நான் என் கணக்கு என்னென்னா, வந்தால் பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி பொசிஷன் எடுத்து வச்சுருக்கிறோம். மார்க்கெட்டில் நம்ம நல்லா கன்சிடர் பண்ணியிருக்கோம். திரும்பி நம்ம அண்டர் வேல்யூட் ஸ்டாக்கை மட்டும் கன்சிடர் பண்ணுவோம்.
நிறைய பேர் இந்த அண்டர் வேல்யூட் ஸ்டாக் கன்சிடர் பண்ணும்போது என்கிட்ட அழுதது, South Indian Bank இப்படி குறைஞ்சிருக்குது, இப்படி ஒன்றும் ஏறலையே, அது இதுன்னு எழுதிங்க. இன்றைக்கி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் கன்சிடர் பண்ணியிருந்தீங்கன்னா கூட முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டுக்கு போயிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து more than fifty percent return பார்த்துட்டீங்க. நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் ஆவரேஜ் வாங்கியிருந்தாலும் உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ரிட்டர்ன் வந்துருச்சு. உங்களுக்கு பயமாக இருந்தால் ஓடி போயிடுங்க ஃபஸ்ட்டு. ஸோ இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் ரிட்டர்ன் இந்த ஸ்டாக்கை பற்றி பல பேர் அப்போ கம்ப்ளைண்ட் பண்ணதுனால நான் உங்களுக்கு சொன்னேன். நான் அதே தான் சொன்னேன் பிஆர் சேஷாத்ரி பற்றி. பிஆர் சேஷாத்ரி டெலிவர் பண்ணியிருக்கிறார். ஒன்றா எடுத்துக்கோங்க, இல்லாட்டா எஸ் ஆகிடுங்க. ரைட். அடுத்தது மார்னிங் கான்டெக்ஸ்ட்டுங்கிற பேர் பத்திரிகையில் கர்நாடகா பேங்கை பற்றி ஒரு பத்திரிகை, இது பெரிய கட்டுரையே வந்திருக்கு. இந்த கட்டுரை நெகட்டிவான கட்டுரை. இந்த கட்டுரையில் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுக்கு தெரிஞ்சதே சொல்கிறாங்க. அதாவது போர்டுக்கு வந்து போர்டில் வந்து இருக்கிறவங்களுக்கும் ஸ்ரீகாந்த் சர்மான்னு ஜியோலேன்னு வந்த மேனேஜருக்கும் ஸ்ட்ராட்டஜியில் பெரிய டிஃப்ரென்ஸ் இருந்தது. அதனால் அவரை ஃபோர்ஸ் பண்ணி ரிசைன் பண்ண வச்சுட்டாங்க. அவரோட அவரை கூட்டிகிட்டு வந்த இடியும் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். அதனால் இப்போ வந்து வேறு இடம் வேணும். ஆர்பிஐக்கு இந்த போர்டு மேலே கோவம். ஏன்னா ஆல்ரெடி அவங்க வந்து எஸ் பேங்க்கை சரி பண்ணிகிட்ருக்காங்க, இப்போ ஆர்பிஎல் பேங்க்கை சரி பண்ணிகிட்ருக்காங்க. அந்த சமயத்தில் இதை கொண்டு வந்துட்டீங்க, அப்படி இந்த ப்ராப்ளமை கொண்டு வந்திருக்கீங்க, அது வந்து அவாய்ட் பண்ணிடலான்னு அவங்களுக்கு ஃபீலிங். பட் இந்த ரகுராம் பட்டுன்னு அவங்க கூட்டின்னு வந்த ஆளுக்கு அவருக்கு வந்து எக்ஸ்டென்ஷன் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அவரை பர்மனெண்ட்டாக ஒரு மூணு வருஷம் கொடுக்கறதுக்கும் ரெடியாக இருக்காங்க. ஆனால் கன்சிடர் பண்ணுறச்ச மூணு பேர் வேணும், எங்களுக்கு மூணு பேர் கொடுங்கன்னு கேட்குறாங்க. இடி யாரை போட போகிறீங்க, ஒரு எங்கே ஆனாலும் ஆளை இடியில் போடுங்கன்னு சொல்கிறாங்க. ப்ராப்ளம் என்னென்னா, ஆர்பிஐ ஒத்துக்கிற மாதிரி ஒரு சி ப்ரைவேட் செக்டரில் ஒரு சீனியராக பேங்கிங் கேண்டிடேட் இப்போ இல்லை. அண்டு Karnataka Bank மாதிரி வேறு போர்டு வந்து பேங்கை மேனேஜர் எம் எம்டியை கண்ட்ரோல் பண்ணுறதுன்னா ஹை ஃப்ளையிங் மேனேஜர்ஸ் வரமாட்டாங்க. இதுதான் அந்த ஆர்டிக்கல் சொல்லுது. அதனால தான் இந்த இரநூத்தி முப்பதுலேருந்து நூற்றி எழுபது வரைக்கும் வந்து இன்றைக்கி நூற்றி எண்பது ரூபாயில் இருக்குது. ஃபண்டமெண்டலாக பேங்க்கில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ இறங்க இறங்க கன்சிடர் பண்ணலாங்கிறது என்னோட கருத்து. மூணாவது, ஐடிஎஃப்சி பேங்க்கை பற்றி நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க அப்படி சொல்லிட்டீங்கன்னு எல்லோரும் எழுதிங்க. நான் திரும்பி சொன்னேன் வைத்தியநாதன் டெலிவர் பண்ணுவாருன்னு. அதை டீட்டெயில்டாக அனாலிசிஸ் பண்ணுறதுக்கு நாளைக்கு டீம் வந்தப்புறம் பண்ணலாம். பட் எழுபத்தஞ்சு பர்சன்ட் ப்ராஃபிட் ஏறி இருக்குது. There are concerns. Stock விலையும் ஏறி எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டு ஆயிடுச்சு. அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணுலேருந்து கன்சிடர் பண்ணவங்க கூட வேண்டாட்டா எஸ்காகிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. அதுக்கப்புறம் திரும்பி வந்துட்டு ஐயோ ஐயோன்னு அழுதிங்கன்னா நான் பொறுப்பு இல்லை. பட் இது it has given you good gain. பதினஞ்சு பன்னெண்டு பதினாலு பதினஞ்சு பர்சன்ட் கெயின் கொடுத்துருச்சு. ரெண்டுமே வந்து லாங் டேர்முக்கு ரொம்ப நல்ல பேங்க்ஸு. கன்சிடர் பண்ணி நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பல இடத்துல லாபம் கிடைக்கும். அதனால் அவசரப்படாதீங்கிறது என்னோடய அட்வைஸ். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா சில்வர்லேயும் கோல்ட்லேயும் ப்ரூட்டலாக கரெக்ஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மார்க்கெட்டில் ரீட்டைல் வந்து ஓவர் லிவரேஜாக வாங்கி வச்சுருக்காங்க. மார்ஜின் ஃபண்டிங் யூஸ் பண்ணி வாங்கியிருக்கீங்க. அங்கே பத்து ரூபா லாஸ்னால் இங்கே அஞ்சு ரூபா இப்போ ஐம்பது ரூபா மாறுறதுக்கு மேக்னிஃபை பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்க, இந்த ரிஸ்க்கே எடுக்காதீங்க. South Indian Bank, I D F C Bank, Karnataka பேங்க்கை பற்றி டீட்டெயில்டாக பேசியிருக்கிறோம். நாளைக்கு ஐடி இது ஐடிஎஃப்சியோட குவார்ட்டர்லி ரிசல்ட்ஸை பற்றி பேசலாம். அதே சமயத்தில் ஐசிஐசிஐ பேங்க்கும் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோட குவார்ட்டர்லி ரிசல்ட்ஸை பற்றி பேசலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.